ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவங்கள் நிறைந்த நாட்களா கடவுள் உங்களுக்கு வழங்குவதாக நினைத்து கொள்ளுங்கள். இந்த நாள் முழுக்க அவர் உங்க கூட தான் இருக்கிறாரு. இந்த நாட்கள்ல நடக்கக்கூடிய நல்லதுக்கும் இல்ல அதற்கு எதிரானதுக்கும் அவரே பொறுப்பாவார். ஸோ அவர் மட்டும்தான் பொறுப்பாவாரு. அவருடைய கைகளை பிடித்து பயணிக்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. கடவுளோட வார்த்தைகளை மட்டும் தினம் தினம் கேட்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மாக்கள் அத்தனையும் தீருது. ஆனா நாம கடவுளுடைய வார்த்தைகளுக்கு தான் கட்டுப்படுறோமா அப்படின்னு பார்த்தா அங்கதான் நம்ம நிறைய தப்பு பண்றோம். நமக்கு ஒரு முயற்சிகள் செய்கிறோம். அந்த முயற்சிகளை செய்யும் போது நம்ம சுத்தி இருக்கிறவங்க அந்த முயற்சி ஏன் செய்யற, எதுக்கு செய்யற, ஏதாவது செஞ்சா வேற ஏதாவது ஆயிட போகுது, அதனால இதை செய்யாத அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாம கடவுள் மேல பாரத்தை போட்டுத்தான் நம்மால முடியும்னு நினைச்சுதான் ஒரு முயற்சி செஞ்சோம்.
ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு, கடவுளை தாண்டி ஒரு சாதாரண ஆசாமி அவங்க சொல்றாங்க இதை செய்யாத. நாம் என்ன பண்றோம்? கடவுள் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா இல்ல அந்த மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? அப்போ அந்த மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், ஆனா கடவுளுடைய வார்த்தைக்கு நாம கீழ்ப்படியல. அப்போ கடவுளோட வார்த்தைகள் அதை நம்ம மனசுக்கு கொண்டு வந்து சேர்க்கல. ஏன்னா நமக்குள்ள என்னமோ ஒரு சந்தேகம் இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஸோ சந்தேகம் இல்லாமல் தெளிவா இருக்கக்கூடியவர்களுக்கு லட்சம் பேர் வந்து லட்சம் கருத்துக்களை சொன்னாலும் தன்னுடைய கருத்துக்களை எந்த காரணத்தை கொண்டும் மாத்திக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு போல்டா, பிராங்கா, தெளிவா இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நாம இருக்கணும். கடவுளோட வார்த்தைக்கு கீழ்ப்படிபவர்களா நாம் வாழ வேண்டும். கடவுளுடைய சொற்கள் தான் எனது வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு சக்தி அப்படின்னு நாம அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ வாழ்க்கையில வாழும்போது பல நல்ல திருப்பங்களும் நமக்கு சாதகமா அமையும். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் நமக்கு சாதகமாகவே சாயப்பா அமைச்சு கொடுப்பாரு. அதுல நீங்க உறுதியா இருங்க. ஸோ நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும். எப்போ? கடவுளோட வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது, கடவுளோட சொற்களை கவனிக்கும் போது, கடவுளோட வார்த்தைகள் தான் என்னுடைய வழியா இருக்கும் அப்படின்னு நாம சொல்லும் போது உங்களுக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். என்னைக்குமே ஒரு விஷயம் சொல்றேன், ஆரம்பத்துல கஷ்டம் கொடுக்கும் சில விஷயங்கள். ஏன்னா பழக்கத்துக்கு வரலன்றதுக்காக தான் அந்த கஷ்டங்கள். ஆனா பழக்கத்துக்கு வந்துடுச்சுன்னா எந்த விஷயம் கஷ்டத்தை கொடுத்ததோ அந்த விஷயம் எளிதாக்கப்படும். ஸோ எளிதாகப்படக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் உங்களுடைய பழக்கத்திற்கு தினந்தோறும் வந்துடும். அப்போ எதுவுமே இங்க வரல, எதுவுமே நடக்கலன்னு நினைக்காதீங்க. எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்குது. அந்த ஆழ்ந்த அறிவும் அந்த ஆற்றலும் அந்த முயற்சியும்.
ஸோ விவேகானந்தர் சொன்ன மாதிரி ஒருவனுக்கு உதவி தனக்குள்ளே இருக்குதுன்னு சொல்றார். எவ்வளவு நல்ல வார்த்தை, கேட்கும் போது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு. உதவிகள் வெளியில இருந்து வருவது இல்லை, தனக்குள்ளே அந்த உதவிகள் இருக்கிறது. அப்படின்னா அப்ப நமக்குள்ள ஒருவன் இருக்கிறான் தானே அர்த்தம். அவன் யாரு? சோ எண்ணங்கள் தான் ஒரு மனிதன். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் அவன். அந்த எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்ததா இருக்குதோ, எந்த அளவுக்கு நம்பிக்கைக்கு உரியதா இருக்குதோ, எந்த அளவுக்கு மனதிற்கு செய்யக்கூடிய செயலுக்கு எளிதாக இருக்கிறதோ, அது அவன் வாழ்க்கைய உயர்த்தும், அவனை பெரிய இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். அப்ப தனக்குள்ள உதவி கிடைக்குதுன்னு விவேகானந்தர் அவர்கள் சொன்னது எவ்வளவு பெரிய உண்மை. நம்ம நிறைய வார்த்தைகளை கேட்கிறோம், ஆனா அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிஞ்சுக்காம இருக்கிறோம். அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாவே இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல அர்த்தத்தோடு கூடிய வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ அதனால எல்லா விஷயத்தையும் தீவிரமா பாருங்க, எல்லா இடத்துலையும் கவனத்தோட வார்த்தைகளை ஹேண்டில் பண்ணுங்க. கடவுளோட ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு சொந்தமானதுன்னு நினைச்சு நீங்க அந்த இடத்துலயே தங்கிடுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர் அண்ட் லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு ஒரு இடமா கூட அந்த இடம்தான் உங்களுக்கு அமையும். ஸோ பலவித கற்பனைகள் இங்க நிறைய சாய்ராமுக்கு இருக்கு. வாழ்க்கையில வாழ முடியாதா, வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணுமான்னு நீங்க நினைக்கிறது அத்தனையும் பயத்தினால் உருவாக்கப்பட்டது, அவநம்பிக்கையினால் உருவாக்கப்பட்டது. ஸோ பயத்தை தூக்கி வைங்க, அவநம்பிக்கை அந்த பக்கம் தூக்கி வைங்க. ஒரே நேர்கோடு ஏத்த மாதிரி சாயப்பா இருக்காரு, அவர் உங்களை அழைக்கிறார். அப்ப வரக்கூடிய போற பாதையில சிங்கம் புலி இருக்குதே என்ன பண்றது அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அவர் உங்களை கூப்பிடுறாரு அப்படின்னா அந்த சிங்கமோ புலியோ உங்களை ஒன்றும் செய்யாது. உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் எந்த நஷ்டத்தையும் அது கொடுக்காது. இத நீங்க தீவிரமான பார்வையில வச்சு உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாம் கூடும். புரிஞ்சுக்கோங்க, எல்லாமும் கூடும்.
ஸோ நடக்காது அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்க போவது இல்லை. அத்தனையுமே உங்க வாழ்க்கையில மிக பெரிய அளவுல நடக்க போகுதுன்றதுக்கு நாம இதெல்லாம் தயார் செய்யணும். ஸோ வார்த்தைகளை கவனிங்க, வாழ்க்கை அற்புதமாக இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.